நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளால் உங்களுக்கு செய்யப்பட்ட ஏவல், பில்லி சூனியம் இவற்றால் இருக்கக்கூடிய பாதிப்புகளை உங்களுக்கு எவர் செய்தாரோ அவருக்கே திருப்பி அனுப்பக்கூடிய சக்தி வாய்ந்த மாந்திரிக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் அமாவாசையானது முடியப் போகின்ற நேரத்திற்கு முன்பாக நரிமிரட்டி மூலிகைக்கு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டிய பிறகு வெள்ளை பொங்கல் படையலிட்டு சுண்டல், அவல் பொரிகடலை வைத்து படைத்து தூபதீபம் காட்ட வேண்டும். காட்டும் பொழுது இந்த நரிமிரட்டி மூலிகைக்கான சாப நிவர்த்தி மந்திரத்தை முறைப்படி சொல்லி முடித்து எலுமிச்சை கனியை பலி கொடுக்க வேண்டும். பலி கொடுத்த பிறகு சிறிதளவு மஞ்சளை கைகளில் தடவிக்கொண்டு இந்த நரிமிரட்டி மூலிகையை ஆணி வேர் அருந்து விடாமல் பறித்து பறித்து முடித்த பிறகு இந்த மூலிகைக்கு மறுபடியும் ஒரு முறை தூபதீபம் காட்ட வேண்டும். அவ்வாறு தூபதீபம் காட்டிய பிறகு இந்த மூலிகையை வீட்டிற்கு எடுத்து வந்து அதனுடைய ஆணி வேரினை மட்டும் நகமோ இரும்போ படாமல் கத்தரித்து வீட்டினுடைய பூஜை அறையில் கிழக்கு நோக்கி இதனுடைய ஆணிவேர் பகுதி இருக்கும்படி வைத்துவிட்டு மூன்று நாள் கழித்த பிறகு மூன்று நாட்கள் இதற்கு படையல் வைத்து தூபதீபம் காட்ட வேண்டும். மூன்றாவது நாள் இந்த வேரினை ஒரு வெள்ளி தாயத்தில் உள்ளே வைத்து அதனுடன் சுத்தமான குங்குமம், மஞ்சள் இவற்றையும் சேர்த்து தாயத்தினை கழுத்தில் மட்டுமே அணிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தாயத்தினை நீங்கள் கட்டிய பிறகு உங்களுக்கு தெரிந்த எதிரிகள், தெரியாதவர்கள், குடும்ப உறவுகள் எவராக இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்த ஏவல், பில்லி சூனியம் எதுவாக இருந்தாலும் இதுவரை நீங்கள் அனுபவித்து வந்த அனைத்து விதமான சிரமங்களும் அல்லல்களும் இன்னல்களும் அவர்களுக்கே உடனடியாக திரும்பிச் சென்றுவிடும். இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நீங்கிவிடும். இந்த தாயத்தானது உங்களுடைய உடம்பில் எவ்வளவு நாட்கள் இருக்கிறதோ அவ்வளவு நாட்களுக்கு உங்களுக்கு மீண்டும் எவராலும் எந்த விதமான மாந்திரிக கிரியை செய்தும் பாதிப்பு ஏற்படுத்த முடியாது. எமது உதவி தேவைப்படுகிறது என்றால் இந்த காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருள்களை எம்மிடமிருந்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.